பங்கள் எல்லாம் தோற்றி போகும் தந்தை அன்பின் முன்னே தாலாட்டு பாடும் தாயின் அன்பும் தந்தை அன்பின் பின்னி தகப்பனின் கண்ணீரைக் கண்டோரில்லை தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என் வரும் முன்னுயிரளவா மண்ணில் வந்த நான் உன்னகள் காயங்கள் கண்ட பின்பே உன்னை கண்டே கண்டிப்பீலும் தண்டிப்பீலும் கோதைப்பீடும் முன்முகம் காய்ச்சல் வந்து பாடுக்கையில்ப்பதும் அம்பாரியா அம்பாரியற்றிக்கொண்டு அன்று சென்ற ஓர் தகப்பனின் ஆணிப்பிலே கீடந்ததும் ஓர் வளர்ந்ததுமே யாவரும் மே தந்தை தந்தையவனின் பாசத்தை எங்கே காண்கிரோம் நமக்கேனாவே வந்த நண்பன் தந்தை தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னி പാടും തായും അൻപും തന്നെ അൻപ